அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, Breakout ஸ்டாக்கை பற்றி பார்க்க போகிறோம். Breakout stock பார்க்குறதுக்கு முன்னாடி பிரேக் அவுட்னா என்னங்கிறதுக்கு கூகுள் பண்ணி பார்த்துருக்கேன். அதுக்கு தமிழில் மீனிங் பார்த்தீங்கன்னா இதுதான். அதாவது ஒன்று சப்போர்ட்டை பிரேக் பண்ணாலோ, இன்னொன்று ரெசிஸ்டன்ஸ், ப்ரீவியஸ் ரெசிஸ்டன்ஸை பிரேக் பண்ணாலோ அதுதான் பிரேக் அவுட்டு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா பிரேக் அவுட்டு. ஸோ இதுக்கப்புறம் ப்ரைஸ் வந்து ட்ரெண்டு வந்து சேஞ்ச் ஆகும். இதுதான் ஃபுல் டெஃபினேஷன். இப்போ எவ்வளோ தூரம் போகிறதுன்னு நம்ம கண்டுபிடிக்கணும்னா ஃபிபோனாச்சி வச்சு கண்டுபிடிக்கலாம். நான் ப்ரீவியஸ் ஜோன்லாம் நான் மார்க் பண்ணிக்கிறேன். இதில் நம்ம ரீசெண்ட் ஹையான 129ஐயும் லோவையும் நோட் பண்ணி வச்சுக்கிடுவோம். இது வந்து ட்ரெண்ட் ரிவர்சல், இதையும் நோட் பண்ணிக்கிடுவோம். எதுக்காக நோட் பண்ண சொல்கிறேங்கிறதுக்கு ரீசன் சொல்கிறேன். இதுதான் ட்ரெண்டு. ஸோ இப்படி தான் ட்ரெண்டு வந்து இப்படி தான் இருக்குது. கூகுளில் தமிழ் Parkavi Finance னு அப்படின்னு அடிச்சிங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா Parkavi Finance தமிழ்னு இருக்கும். இது இங்கிலீஷ் வெர்ஷன், இது வந்து தமிழ் வெர்ஷன். நம்ம இதை தமிழில் கிளிக் பண்ணிக்கிடுவோம். இந்த பிளாக்கர் வந்து ஃபுல்லாக ஸ்டோரி வடிவில் இருக்கும். நான் என்ன வீடியோ பண்ணுறேனோ அது வந்து இங்கே ஸ்டோரியாக இருக்கும். ரெண்டு பேர் கான்வர்சேஷன் டிஸ்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். சப்போஸ் வீடியோ பார்க்க முடியாதவங்க ட்ராவலில் படிப்பாங்க, அதுக்காக இந்த பிளாக் வந்து ஆரம்பிச்சிது. இப்போது ஃபிபோனாச்சி கால்குலேட்டர்னு இதில் இருக்கும். இப்போ நம்ம பார்த்த பஜாஜ் ஹவுசிங்க்கு வந்து டவுன் ட்ரெண்டு தான். அப் ட்ரெண்டுனா அது வேறு மாதிரி நம்ம மார்க் பண்ணணும். நம்ம இப்போ மார்க் பண்ணது வந்து டவுன் ட்ரெண்டு. இதில் நம்ம 3 வேல்யூ நோட் பண்ணோம். ஹை 129, லோ 103. அதுக்கடுத்து அந்த சிங்கிற கஸ்டம் இருக்குல்ல, அதுதான் ரிவர்சல் பாயிண்ட். அது வந்து 121. கால்குலேட்டும் கொடுத்தீங்கன்னா ஒரு வேல்யூ கிடைக்கும் ரீட்ரேஸ்மெண்ட்டுக்கு.
இப்போது நமக்கு ஒரு வேல்யூ கிடச்சிது. அதை நான் இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கேன். இதில் இதுதான் கோல்டன் ரேசி லெவல். இதில் வந்து ரீட்ரேஸ்மெண்ட்னு போட்டிருக்கு. ஸோ நம்ம எப்போ என்ட்ரி எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா 119ல் தான் நம்ம என்ட்ரி எடுக்கணும். இதுதான் என்ட்ரி பாயிண்ட். அப்போது டார்கெட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டார்கெட் நம்ம ரீசெண்ட் ஹை, அதுக்கடுத்து செகண்ட் டார்கெட் வந்து 138. ஸோ இப்படி தான் ஒரு Breakout stock வந்து ரீட்ரேஸ்மெண்ட்டில் வந்து நம்ம என்ட்ரி எடுக்கணும். டார்கெட் வந்து ஃபஸ்ட்டு ப்ராஃபிட் வந்து ஒரு 50% புக் பண்ணிவிட்டு அடுத்தது வந்து 100% வந்து நம்ம இங்கே இதில் க்ளோஸ் பண்ணிடணும். ஃபிபோனாச்சி எடுத்து நீங்கள் இந்த ஹை லோ நம்ம மார்க் பண்ணோம்ல, அதில் வச்சு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த லெவல் வரும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் Breakout zone அதில் தான் 138. ஃபிபோனாச்சியும் ரிவல்சல் ஜோனும் ஒர்க் ஆகும். இந்த ரிவர்சல் ஜோன் எப்படி மார்க் பண்ணுறதுக்கு நான் யூடியூப்பில் ஒரு லைவ் வீடியோ 6 ஹவர்ஸ் இருக்கும். அதை நீங்கள் ஓட விட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா அதில் நான் மார்க் பண்ணியிருப்பேன், அதை எக்ஸ்பிளைனும் பண்ணியிருப்பேன். இந்த வீடியோ அவ்வளோதான். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.